கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு இப்படி சொல்லுகிறது: சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற ஒரு வசனத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி பர்வதங்கள் அதிர்ந்து போனாலும், மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டானாலும், ஜனங்கள் கொந்தளித்தாலும், ராஜ்யங்கள் தத்தளித்தாலும், பூமி உருகி போனாலும், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூழ்நிலை உனக்கு எதிராக காணப்படலாம், அல்லது உன் சூழ்நிலை உனக்கு முற்றிலும் மாறுபட்டதாக காணப்படலாம். உன்னோடு கூட இருந்தவர்கள் உன்னை எதிராய் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எழுந்து நிற்கலாம். அது மாத்திரமல்ல, பலவிதமான சம்பவங்கள் உன்னை சூழ நடந்து கொண்டிருக்கலாம். ஜனங்கள் பயப்படும்படியான அனுபவங்கள், திடீரென்று கடல் கொந்தளிப்பதும் தண்ணீர்கள் பட்டணத்திற்குள்ளே ஓடி வருகின்ற காட்சியும் கூட நடைபெறலாம். மகாபெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகலாம். இவையெல்லாம் நடந்தாலும், இவையெல்லாம் உன்னை சுற்றி காணப்பட்டாலும், உனக்குள் உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே உன் சூழ்நிலையை குறித்து நீ துவண்டு போக வேண்டாம். உன் சூழ்நிலையை குறித்து நீ கலங்கி போக வேண்டாம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே உன் சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. அவர் ஒருவரே உன் சூழ்நிலையை மாற்றி அமைப்பவர். அவர் ஒருவரே உன் பலவீனங்களை நீக்கி போடுகிறவர். அவர் ஒருவரே உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். அவர் ஒருவரே உன் கண்ணீரின் பள்ளத்தாக்கை நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளும்படியான பெரிய அனுபவங்களை உனக்கு கொடுப்பவர் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஏனென்றால் நீ உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் இருக்கிறவள் என்று விசுவாசிக்கின்ற பொழுது, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்பி இருக்கின்ற பொழுது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, ஒருவேளை சரீர வாதையினாலே, சரீர பாடுகளினாலே நீங்கள் மிகவும் கலங்கி போய் இருக்கிறீர்களோ, ஒரே ஒரு காரியம், உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய விசுவாசம், நான் அல்லது நாம் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கின்ற பொழுது ஒரு வாதையும் ஒன்றும் நம்மை அணுகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலை வேளையிலே நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு நம்பிக்கை, என்னுடைய சூழ்நிலைக்குள்ளே இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த விசுவாசத்திலே பலப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா காரியங்களையும் நீக்கி போட்டு அவர் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை, ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவத்தை, ஒரு நிச்சயமான கிருபையை உங்கள் மேல் வைக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் வார்த்தை ஆண்டவரே இவர்களை உருவாக்கும்படியாய், வார்த்தை இவர்களுக்குள்ளே புதிய காரியங்களை செய்யும்படியாய், ஜீவ வசனங்கள் இவர்களை உயிர்ப்பிக்கும்படியாய் உமது அடியேன் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் முறித்து போடுவீராக. ஆண்டவர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடுவீராக. உம்மையே நம்பினோருக்கு இருக்கக்கூடிய சத்துவத்தை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.